Welcome to Salem's Kitchen. Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் மட்டன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது மட்டன். மட்டன் வந்து நாங்கள் எப்பயும் பாத்திரத்தில் தான் வாங்கிட்டு வருவோம். நீங்களும் பாத்திரத்திலே வாங்கிட்டு வாங்க, அதுதான் நல்லது. கவரில் வாங்காதீங்க. அடுத்தது ஸ்பைசஸ் எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணி இலை, ஏலக்காய், பட்டை, அன்னாசிப்பூ, லவங்கப்பூ, பெரிய வெங்காயம் 3 நீட்ட வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் நம்ம காரத்துக்கு ஏற்ப ஆட் பண்ணிக்கோங்க. புதினா ஒரு கைப்பிடி அளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 3 ஸ்பூன், தக்காளி நல்லா பெரிய தக்காளியாக 5 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். மல்லி ஒரு கைப்பிடி அளவு, பிரியாணி மசாலா 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். நெய் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம கடைசியாக ஆட் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நல்லா அகலமான அடி கனமான ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் சூடேறிடுச்சு. இப்போ அதில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடேறிடுச்சு. இதில் எடுத்து வச்சுருக்கிற ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ ஆனியன் சேர்த்துக்கலாம், வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். இது வதங்கிருச்சு. புதினா சேர்த்துக்கலாம். இது லேசாக வதங்கினா போதும். அடுத்தது இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது கூடவே நான் இதில் பெரிய வெங்காயம் ஒரு அரை வெங்காயம், புதினா கொஞ்சம், கொத்தமல்லி ஒரு 4 கொத்து, பச்சை மிளகாய் 2, இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இது இதோடு சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இது வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வணக்குங்க. இதில் இப்போ பிரியாணி மசாலா எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம்.
அது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதில் இப்போ கறியை வேக வச்சு வச்சுருக்கிற 3 விசில் விட்டு அதை சேர்த்துக்கலாம். மட்டன் வேக வச்சு வச்சுருக்கேன். சிக்கன்னா அப்படியே சேர்த்துக்கலாம், மட்டனுங்கிறதுனால வேக வச்சு வச்சுருக்கேன். இதில் இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த டம்ளரில் தான் நான் அரிசி 3 டம்ளர் ஊற வச்சுருக்கேன். இது வேக வச்ச தண்ணி. இதில் வந்து நம்ம 4 டம்ளர் தண்ணி எடுத்துக்கலாம். கறி வேக வச்ச தண்ணி எனக்கு 2.5 டம்ளர் வந்திருக்கு. 3 டம்ளர் வந்திருக்கு எனக்கு. இது கொதி வந்ததும் அரிசி போட்டுடலாம். இது கூடவே மல்லித்தழை கொஞ்சம் சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இது கொதி வந்துருச்சு, அரிசியை சேர்த்துக்கலாம் நம்ம. இது ஏற்கனவே வேக வச்சுருந்ததுனால நம்ம ரொம்ப நேரம் அதை கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. கொதி வந்ததுமே அரிசி போட்டுக்கலாம். அரிசி வந்து ஒரு அரிசி 3/4 மணி நேரம் ஊற வைங்க. இப்போ அரிசி போட்டாச்சு. ஒரு கிளறு கிளறி விட்டு மூடி வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சோறு 3/4 பதம் வெந்துருச்சு. இதில் இப்போ நம்ம கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு கிளறு கிளறி விட்டு மூடி வச்சு தம் போட்டுடலாம். தம் போட்டு ஒரு 20 நிமிஷம் கழித்து எடுக்கலாம். ரொம்ப கிளறாதீங்க, சீரக சம்பா அரிசி உடஞ்சி போயிடும். அதனால் லேசாக கிளறி விட்டு மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு கல் வச்சுக்கோங்க. வச்சு அது மேலே சாதத்தை வச்சு இதுக்கு மேலே வெயிட் வச்சுக்கலாம். வெயிட் வச்சாச்சு. ஒரு 20 நிமிஷம் ஆகட்டும், எடுத்து பார்க்கலாம். இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சுப்பா. இதை எடுத்து பார்த்துடலாம். நல்லா சாதம் வெந்துருச்சு பாருங்கள், உதிரி உதிரியாக வருது. ஒரு கிளறு லேசாக ஒரு கிளறு கிளறி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சூடான சீரக சம்பா மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சுட சுட வாங்க சாப்பிட்றலாம். சூடான மட்டன் பிரியாணி ரெடி. வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.